வணக்கம், நாங்கள் Bismillah கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல பாருங்க, மொத்தம் ஏழு வண்டி நேற்று கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, எட்டாவது வண்டி, இது ஒன்பதாவது வண்டி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமைல இருந்து இன்னைக்கு ஒன்பது வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த நாலு நாள்ல ஒன்பது வண்டி போயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும், இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். சார் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ரெண்டு பேரும் ஆர்மி மேன் தான். ஆர்மி மேன் வந்தாலே நான் இன்னும் ரேட் ரெஜிஸ்டர் பண்ணி எப்படியாவது பேசி வாங்கி கொடுத்துருவேன். ஒரு பெரிய விஐபி வண்டி ரெனால்ட் டஸ்டர் வீடியோ போடல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இந்த வீடியோ போடல. நேத்து ஜைலோ கொடுத்தாங்களே, ஜைலோ ஆல்டோ நேத்து கொடுத்தாங்களே, அப்போ இந்த வண்டி வந்திருக்குன்னு டஸ்டர் காமிச்சது தான். ஷோரூம் கண்டிஷன், கம்பெனி சர்வீஸ் வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாம டஸ்டர் ஒன் டென் வீடியோ போடலான்னு இருந்தேன். இன்னொன்னு நம்ம அடுத்தது டொயோட்டா குவாலிசி ஒன்று வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல குவாலிசி வந்திருக்கு, வேற லெவலில் இருக்கு. அப்புறமா ஜைலோ வந்திருக்கு, எக்ஸ்யூ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துருக்கு. இன்னமும் வீடியோ நிறைய போடுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையிலே அவங்க வந்துட்டாங்க. T N zero one A T eight double four eight fancy நம்பரோட Renault Duster one point ten top model கொடுத்துட்டு சார் அஞ்சு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. அஞ்சு வருஷமா என் வீடியோ பாக்குறது தான். ஆர்மி மேனு வந்திருக்காரு. எங்கன்னா அவங்க வந்து திருத்தணி, சாரோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா இங்க எந்த ஊர் சார்?
சேத்பட்டு.
சேத்பட்டு. சேத்பட்டுல இருந்து வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு ஆர்மில ஒர்க் பண்றாங்க ஒன்னா. இந்த டஸ்டர் எடுத்துட்டாரு, திருத்தணி வந்து எடுத்துட்டாரு. சார் பேசுவாரு, அவர் புக் கொடுக்குறாங்க, கமெண்ட் சொல்லுவோம். வாங்கி மூணு
ஐயோ
பேசுங்க சார் நீங்க.
வணக்கங்க. நான் சார் பிஸ்மில்லா கார் இது வந்து நான் ஒரு அஞ்சு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு வரேன். சார்கிட்ட எத்தனை கஸ்டமர் போயிருக்காங்க, இது வரைக்கும் நல்ல ரெப்ரண்டேஷன் இருக்கு. சார் வந்தாரு, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காமிச்சாரு. இது வீடியோவே போடல, வண்டி பிடிச்சிருந்து சார், நான் எனக்கு அவசியம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி சார் கஸ்டமர் கிட்ட பேசி நல்லபடியா முடிச்சு பொறுப்பா கொடுத்துட்டாரு. பொறுப்பா வந்து நண்பர் பார்த்து பாருங்க.
வண்டி எப்படி சார் இருக்கு? இன்ஜின் எப்படி இருக்கு?
ஏசி ஃபுல் கூலிங்கு, இன்ஜின் ஆயில்லாம் செக் பண்ணி கொடுத்தாரு. ப்ராப்பரா அவரே வந்து கிட்ட இருந்து எல்லாமே நல்லபடியா பண்ணி கொடுத்தாரு.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க.
நாங்க நாங்க ரெண்டு பேருமே ஆர்மியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அவர் சாரை வந்து நான் அஞ்சு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவர்கிட்ட வாங்கினா அவர்கிட்ட தான் ஒரு கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு முன்னில நண்பர் சொன்ன உடனே சாரோட ஞாபகத்துல வந்து வாங்கிட்டோம். ரொம்ப நன்றி.
சரி சார், ரொம்ப நன்றி, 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 நன்றி. Thank you sir, thank you sir. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. சுத்தம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன், வேற மாதிரி இருந்தாலும் கொடுப்பேன். அதே மாதிரி Toyota Qualis top model, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ரூப் ஏசி எல்லாம் வந்துடும். வேற மாடல் என்ன தெரியுமா? ரெண்டாயிரம் இல்ல, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்ல, ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. இன்னைக்கு ஷாப் அப்டேட் ஆகும். டாப் மாடல் ஃபுல் ஆப்ஷன் எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. ரூப் ஏசியோட எப்படி இருக்கு பாருங்க வண்டி. குவாலிசி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னைக்கு இருக்கும். ஷோரூம் சர்வீஸ் வண்டி வேற லெவல்ல, ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங்கு பக்காவா இருக்கு. இனோவா டைப்புங்க, இனோவா டைப்ல வண்டி பக்காவா இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். சரிங்க சார், போயிட்டாங்க.
நல்லபடியா போயிட்டாங்க. சரிங்க, போயிட்டாங்கம்மா. வண்டி கிளம்பிச்சுங்க. வீடியோ போடல. இன்னைக்கு என்னங்க இருக்கு, வந்திருக்குன்னு சொன்னேன், அதுக்கே பறந்துச்சு. லோ பட்ஜெட் கொடுத்தாங்க. மத்தவங்களோட ஒரு லட்ச ரூபாய் கம்மிக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தேன். மத்த கடைக்காரங்க போற ரேட்டோட ஒரு லட்ச ரூபாய் கம்மிக்கு வாங்கி கொடுத்த ஒன்பதாவது வண்டி விற்பனை. திங்கக்கிழமை வீடியோ போட்டது ஒன்பது வண்டி கொடுத்துட்டு. டொயோட்டா குவாலிசி பாருங்க, ஷோரூம் கண்டிஷனு. குவாலிசி வந்துச்சு, வேற லெவல்ல இருக்கு. சஸ்பென்ஷன்ல இருந்து பாடியில இருந்து நல்லா ஜம்முன்னு போலாங்க வண்டியில. அடுத்தது நம்மள்ட்ட ஏசி வேற லெவல்ல இருக்கு, வேற மாதிரி இருக்குங்க வண்டி. வீடியோ போடுறேன் இன்னைக்கு, ஷாப் வீடியோ வந்துடும். அதே மாதிரி சாக்லேட் கலர் இப்போ டஸ்டர் கொடுத்தேன், அதே சாக்லேட் கலர்ல ஜைலோ வேற லெவல்ல வந்திருக்கு. ஃபுல் ஆப்ஷனு வண்டி இதுவும் சரியா இருக்கு. ஈகிள் இன்ஜின் வந்திருக்குங்க, டாப்பா இருக்கு ஈகிள் இன்ஜின். வண்டி உள்ளெல்லாம் கிளீனா இருக்கு, வண்டி தெளிவா இருக்கு. ஜைலோ அப்டேட்ல வந்திருக்கு. அடுத்தது ஒரு இண்டிகா ஒன்று வந்திருக்கு அப்டேட்ல, அதை அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், சுத்தம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஸ்கார்பியோ இருக்கு, எர்டிகா இருக்கு, வென்டோ இருக்கு, சாண்டோ இருக்கு, இண்டிகா இருக்கு. ஜைலோ அப்டேட் பண்றேன். எட்டியா ஸ்லீவா இருக்கு. வீடியோ போடாம டஸ்டர் வியாபாரம் வியாபாரம் பண்ணிட்டேன், வண்டி இல்ல. அந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. கொடுத்தா நல்ல போல கொடுப்போம். வேகனார் இருக்கு நம்மள்ட்ட, கொடுத்தா நல்ல போல கொடுப்போம், இல்ல கொடுக்க மாட்டோம். வேற வேற மாதிரி இருந்தா தான் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா தான் வண்டி கொடுப்பேன். நேர்ல வாங்க, தெளிவான வண்டி தான் கொடுப்பேன். இப்போ வீடியோ போடுறேன், ஷாப் வீடியோ வெயிட் பண்ணி பாருங்க. நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தாங்க கொடுப்போம்.